அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மிளகா நாற்று போட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து பாடுவாசி நாற்று போடலான்ட்டு போட்டிருக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் ரொம்ப இந்த மாதிரி ஓஸ் அங்கங்கே இழுத்து போடும்போது அப்படியே வெட்டுப்பட்டு தண்ணி நிறையா அப்படி போயிட்டுருக்கு. அதனால் காலே உள்ளே வைக்க முடியல. அதுக்கு வந்து பாருங்க, காலை ஃபுல்லாக உள்ளே போகுது. அதுக்கு தான் இப்போ டேப் சுற்றணும். பாருங்க, இதுதான் அந்த டேப்பு. இப்போ இந்த டேப்பு வச்சு தான் இந்த போகிற தண்ணியெல்லாம் நான் வந்து அடைக்க போகிறேன். பாருங்கள், அதுக்குள்ளே டேப் காலி. கொஞ்சம் தான் எங்களால் அடைக்க முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே டேப் தீர்ந்துருச்சு. நீ நாளைக்கு வாங்கிட்டு வந்து தான் பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் அடைக்கணும். ஒவ்வொரு விவசாயியுமே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீல்டு ஒர்க் பண்ணி அந்த விளைபொருளை கொண்டு வரும்போது ரொம்ப கம்மி ரேட்டுக்கு போச்சுன்னா அவனோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. தயவு செஞ்சு விவசாயியை கொஞ்சம் மதிங்க. விவசாயம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.